வணக்கம் நேர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் சிறுகதை உலகம் என்கின்ற தலைப்பில் உங்களோடு இணைவதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை கொடுமையிலும் கொடுமை என்கின்ற சிறுகதை. புதுவையில் இருந்து எழுத்தாளர் பூபதி பெரியசாமி அவர்கள் எழுதிய அருமையான கதையை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? காலையிலேயே வாசலில் அழைப்பு மணி ஓசை கேட்டது. விடுமுறையும் அதுவுமா யாராயிருக்கும்? குழப்பத்தோடு வந்து பார்த்தாள் மீனா. அவள் நெருங்கிய தோழி தேவி நின்றிருந்தாள். மகிழ்ச்சியில் பேச வாய் வார்த்தை வராமல் அவளை ஆற தழுவி அழைத்து வந்து கூடத்தில் உட்கார வைத்தாள். தேவியை பார்த்ததும் மருமகளின் தோழி என்பதை அறிந்த ராகவன், வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நலம் விசாரித்து விட்டு மீனாவிடம், டிஃபன் ரெடி ஆயிடுச்சா என்றார். தயாரா இருக்குமாமா, நீங்க போய் எடுத்து வச்சு சாப்பிடுங்க என்றாள் மீனா. ஆச்சரியமாக மீனாவை பார்த்தாள் தேவி. என்னடி, திருமணமாகி மூணு மாசம்தான் ஆகுது, நீ போய் எடுத்து பரிமாறாம அவரையே டிஃபன் எடுத்து வைத்து சாப்பிட சொல்றியே, உனக்கு ரொம்ப தைரியம்தான் என்றாள் மெதுவாக. இதுக்கு என்னடி தைரியம்? கேழ்வரகு களி தான் இன்றைய காலை உணவு, மேசையில தயாரா இருக்கு, அவராவே எடுத்து வச்சு சாப்பிடுவார், ஏதாவது தேவைன்னா கூப்பிடுவார் யதார்த்தமாக சொன்னாள் மீனா. இது போல எங்க வீட்டில் நடக்காது. காலையில பூரி, பொங்கல், வடை, கிச்சடி இப்படி தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நான் தான் பரிமாறணும். இது என் கணவரோட உத்தரவு. மீறினா ஒரு பெரிய கலாட்டாவே நடக்கும். ஆனா நீ செய்யறது பெரிய கொடுமையால இருக்கு என்றாள் தேவி. அப்போது கையில் காய்கறி பையுடன் வியர்க்க விறுவிறுக்க வீட்டுக்குள் நுழைந்தாள் கற்பகம். எல்லா காய்கறியும் கிடைச்சதா அத்தை? ஏதேனும் விட்டு போச்சா என்றாள் மீனா. எல்லாமும் கிடைச்சது மீனா. நெற்றியில் வழிந்த வியர்வை துடைத்து முடித்து சோபாவில் அமர்ந்தாள் காமாட்சி. அதிவேகமாக சுழலும் மின்விசிறியை மீறி உடல் வியர்த்தது. நீங்க போய் சாப்பிடுங்க அத்தை, மீனா சொன்னதும் புன்னகைத்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்தாள் காமாட்சி. தோழி கொடுத்த காஃபியை குடித்து முடித்து ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள் தேவி. அப்போது வாஷிங் மிஷின் துவைத்து முடித்திருந்த துணிகளை வாளியில் எடுத்து போட்டு நிதானமாக மாடிப்படி ஏறி சென்ற காமாட்சி சற்று நேரத்தில் கீழே இறங்கி வந்து வீடு பெருக்கி கொண்டிருந்தாள். ஏண்டி, வேலைக்கு ஒரு ஆள் வைக்கக்கூடாதா? பாவம், இந்த வயசுல உன் மாமியார் எல்லாமும் செய்யறாங்க. எவ்வளவோ தியாகம் செய்து குடும்பத்தை கரை சேர்த்திருப்பாங்க. கடைசி காலத்திலாவது அவங்க ஓய்வா நிம்மதியா இருக்க விடாம இப்படி கொடுமை செய்யறியே. வேலைக்கு ஆள் இருந்தாங்க, நான் தான் நிறுத்திட்டேன் மீனா சொன்னதும் தேவிக்கு குப் என வியர்த்தது.
சிறிது நேரத்தில் கையில் துணிப்பையுடன் வெளியே செல்ல கிளம்பி தயாராக வந்த ராகவன், அம்மா மீனா, மின் கட்டணமும் தண்ணீர் வரியும் செலுத்திவிட்டு அப்படியே வங்கிக்கு போயிட்டு வரேன். ரெண்டு மாசமா கணக்கை சரிபார்த்து வங்கி கணக்கு புத்தகத்தில் பதிவு செய்யணும். எல்லாமும் ஒரே நாளில் வேணாமாம்மா, வங்கிக்கு நாளைக்கு போங்களேன். சரி என தலையசைத்த ராகவன் அவரது நண்பருக்கு ஃபோன் செய்தார். டேய், நான் புறப்படுறேன், நீயும் வந்துடு, உனக்கு களி கொஞ்சம் எடுத்து வரேன் என்ற ராகவன் வீட்டிலிருந்து புறப்பட்டார். ஏய் மீனா, இப்போவெல்லாம் எல்லாத்துக்கும் செயலி இருக்கு, வீட்டிலிருந்தே செய்து முடிச்சிடலாம். என்னடி வயசானவங்களை இப்படி வேலை வாங்குற? எல்லா வேலைகளையும் அவர் திட்டமிட்டு சொல்றார். ஆனால் நீ நாளைக்குன்னு சில வேலைகளை மாற்றி விடுற. இதெல்லாம் கொடுமையிலும் கொடுமைடி என்றாள். மீனா வீட்டில் எல்லாமே வித்தியாசமாக இருப்பதால் வியப்பும் ஆச்சரியமாய் வீட்டை ஒரு முறை சுற்றும் முற்றும் பார்த்தாள் தேவி. கூடத்தில் பெரிய அளவிலான தொலைக்காட்சி இருந்தும் அது அமைதியாக இருந்தது. வீட்டு கூடத்தின் சிறிய மேசை மீது பல்லாங்குழி பலகையும் பித்தளையிலான தாய உருட்டுக்கட்டைகளும் இருந்தன. சட்டென கூடத்து கடிகாரத்தை பார்த்து பதறிய தேவி, சரி சரி, ரொம்ப நேரமாகிவிட்டது, நான் வந்த விஷயத்தை மறந்துட்டேன். அடுத்த வாரம் மகனுக்கு பிறந்த நாள், வீட்டிலேயே விழா வச்சிருக்கேன், கணவரோட அவசியம் வா. கையில் இருந்த அழைப்பிதழை மீனாவிடம் நீட்டினாள். அப்போது தேவியின் செல்போன் அலறியது. எடுத்து பேசியவள், எப்போ ஆச்சு, எங்கே சேர்த்துருக்கீங்க? சரி, நான் நேரம் அங்கே வந்துடுறேன். அவசரமாக கிளம்ப ஆயத்தமானாள். என்னாச்சுடி, ஏன் பதற்றமா இருக்க? என் மாமனார் திடீர்னு மயக்கமாகி விழுந்துட்டாராம், நான் உடனே புறப்படுறேன். எதுவாக இருந்தாலும் நிதானமா போ, நான் வேணும்னா கூட வரவா? வேணாம் மீனா, நான் பார்த்துக்கிறேன். அடுத்த அரை மணி நேரத்தில் மருத்துவர் எதிரில் இருந்தாள் தேவி. பயப்படுற மாதிரி ஏதும் இல்லை, அவங்க வாழ்க்கை முறையை நல்லா விசாரித்தேன், அதை முதல்ல மாற்றணும். என்ன சொல்கிறீங்க சார்? வயசான காலத்தில் அவங்களால எதுவும் செய்ய இயலாதுன்னு நீங்களாவே நினச்சிக்கிட்டு விழுந்தடித்து கவனிக்கிறது, நீங்கள் சாப்பிட நினைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கறது, அவங்கள முழு ஓய்வாக வச்சிருக்கிறது, இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இன்னும் சிறிது காலம் இது தொடர்ந்தா அவங்களுக்கு கை கால் செயலிழக்க வாய்ப்பும் இருக்குது. ஏதோ சொல்ல வாயெடுத்த தேவியை பார்த்து, எவ்வளவோ தியாகம் செய்து குடும்பத்தை கரை சேர்த்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு நினச்சி கொடுமை செய்யாதீங்க. கடைசி காலம் என நினைத்து அவங்களை முடக்கிடாதீங்க, இயங்க விடுங்க. எதுவுமே ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும், பழகிட்டோம்னா அதுதான் வாழ்க்கைன்னு மாறிடும். மனசுக்கு அமைதி தருவனவற்றையெல்லாம் செய்ய சொல்லுங்க. என்ன செய்யலாம் டாக்டர்? ஏன் இருக்கிறதே இருக்கு பல்லாங்குழி தாயம், இது போன்ற பழைய விளையாட்டுகளெல்லாம் அவங்களுக்கு கூட இருந்து விளையாடுங்க, மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லா வேலைகளுக்கும் ஆள் வச்சுக்காதீங்க, சின்ன சின்ன வேலைகளை அவங்கள செய்ய சொல்லுங்க. அமைதியாய் அனைத்தையும் கேட்டு அங்கிருந்து புறப்பட தயாரான தேவி செல்போனை எடுத்து, நீ மாமனார் மாமியாரை கொடுமை செய்கிறேன்னு நினச்சேன், ஆனால் உண்மையில் நான் தான் என் மாமனார் மாமியாரை கொடுமையிலும் கொடுமை செஞ்சிட்ருக்கேன், உன்னை தவறாக புரிந்துக்கிட்டேன், மன்னிச்சிடு மீனா. தோழி மீனாவுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பினாள். என்ன நேர்களே, அருமையான இந்த கதையை கண்டிப்பாக நீங்களும் கேட்டிருப்பீர்கள். வயதானவர்கள் எதுவும் செய்ய முடியாது என்று நாமே அவர்களை பார்த்து பார்த்து கவனித்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கெடுத்து விடுகிறோம் அல்லவா? உடல் ஆரோக்கியம் எப்படி வரும்? மன ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால்தான் உடல் ஆரோக்கியம் வரும். மன ஆரோக்கியம் எப்படி வரும்? நாம் சில சில வேலைகளை பணிகளை செய்து கொண்டே இருக்கும் பொழுது மன ஆரோக்கியம் சாதாரணமாகவே வந்துவிடும். பெரிதாக வேலை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக மன ஆரோக்கியம் கெடும், உடல் ஆரோக்கியம் கெடும் என்பதை மிகவும் அருமையாக கொடுமையிலும் கொடுமை கதையை நமக்கு உணர்த்தியது. எழுத்தாளர் பூபதி பெரியசாமி எழுத்தாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு நாம் மீண்டும் இதே போல ஒரு கதையினோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே, நன்றி நேயர்களே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.